ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் வந்து பாருங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. 14 விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18,000 ரூபாய் வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரியாகும். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 25 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்திருக்கு. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து ஒரு 15 மாவட்டத்துக்கு மேலே வந்து வந்திருக்குன்னு சொல்லியிருந்தேன். லாஸ்ட்டாக வந்து கூட வந்து உங்களுக்கு வந்து வெள்ளூர் டிஸ்ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து நான் Notification போட்டிருந்தேன். ஸோ லாஸ்ட்டாக ஒரு 2 டேஸ் முன்னாடி கூட வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மாவட்ட வாரியாக வந்து Notification, Application வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து லாஸ்ட் டேட் வந்து 25 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேர்லேருந்து உங்களோட பெயர், ஸோ உங்களோட தந்தை பேர், பிறந்த தேதி, வயது, ஸோ உங்களோட வகுப்பு, கல்வி தகுதி, இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும். அது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பற்றில, இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா ஸோ ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 25 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் ப்ரோக்ராம் கம் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து 18லேருந்து 59 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், மொத்தமாக ஒரு 14 விதமான டைப்பில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து மருத்துவ அலுவலர் கேட்டகரிக்கு வந்து MBBS வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும், 60,000 ரூபாய் சேலரி வந்து வரும். செவிலியர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், ஸோ டிஜிஎன்எம் இல்லைனா பிஎஸ்சி நர்சிங் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம், 18,000 ரூபாய் சேலரி. ஆடியோலஜிஸ்ட் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள், பேச்சுலர் டிகிரியில் வந்து நீங்கள் ஆடியோலஜி அண்ட் ஸ்பீச் லாங்குவேஜ் இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா பிஎஸ்சியில் வந்து ஸ்பீச் அண்ட் ஹியரிங் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம், 20,000 ரூபாய் சேலரி. ப்ரோக்ராம் கம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து பாருங்கள், நீங்கள் கிராஜுவேட் டிகிரி முடிச்சுட்டு எம்எஸ் ஆஃபீஸ் பேக்கேஜ் பற்றி உங்களுக்கு நல்லா நாலேஜ் இருக்கணும், 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, 12,000 ரூபாய் சேலரி. ஸோ அதுக்கப்புறம் ரேடியோகிராஃபருக்குலாம் டிகிரி இல்லைனா டிப்ளமோவில் வந்து ரேடியோ டயக்னோஸ் டெக்னாலஜி வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம், 13,300 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து அறுவை அரங்கு உதவியாளர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் 12th முடிச்சிருக்கணும், அதில் சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1 இயர் வந்து ஸோ தேட்டர் டெக்னீஷியனுக்கான கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க, 11,200 ரூபாய் சேலரி. அடுத்து வந்து பாருங்கள், கன்சல்டன்ட் கேட்டகரியில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா டிகிரியில் வந்து BNYS வந்து முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம், 40,000 ரூபாய் சேலரி. ஸோ அதுக்கடுத்து பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கெல்லாம் 8th நீங்கள் பாஸ் பண்ணாலே எலிஜிபிள் தான், 10,000 ரூபாய் சேலரி.
தரவு உள்ளீட்டாளர் கேட்டகரிக்கெலாம் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் 1 இயர் டிப்ளமோ கோர்ஸாக கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 20,000 ரூபாய் சேலரி. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கேட்டகரி வைஸாக வந்து பாருங்கள், டிஎம்எல்டி கோர்ஸ் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி, கிராஜுவேட் டிகிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரிலாம் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் ஒன் பை ஒன்னாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.